ரெண்டே ரெண்டு மாநாடு ரெண்டு மணி நேரம் மட்டும் நடத்துறாரு. சூட்டிங் மாதிரி நடத்துறாரு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கே முடிக்கிறாரு. நேரா முதலமைச்சர் பதவியில போய் உட்கார்ந்துடணும். உனக்கு யாரும் இல்ல, மூணு தெரு கூட இருக்காதுங்க ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில. அது வேற என்ன, தமிழக வெற்றி கழகம்னு வச்சுக்கிட்டு பாண்டிச்சேரியில இருந்து ஒருத்தரை கொண்டாந்து தமிழ்நாட்டுல கொண்டாந்து போடுறான். அதுக்கு பேரு தமிழக வெற்றி கழகமா? ஏன் இப்படி அலையிறீங்க? உங்களோட யாருமே வரல. நேத்து பெஞ்ச மழையில நேத்து இன்னைக்கு முளைச்ச காணா விஜய். நான் வந்து நீங்க எல்லாம் நாகரிகமா பேசுற ஒரு ஒரு கவிஞர், காலாம்லாம் சொல்லலாமான்னு கேக்குறீங்க. எங்க தளபதியை பார்த்து அங்கிள்ஜி ரொம்ப ராங்ஜி மோசஞ்சின்னு ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி பேசுற ஒருத்தர்ட்ட குற்றச்சாட்டு வைக்கணும். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு டிஸ்லரி வந்து ஊழல் சொல்லி சொன்னாங்க, மதுபான ஊழல்னு சொன்னவங்க நிரூபிக்க முடியல. உச்ச நீதிமன்றம் புட்டு புட்டுன்னு புட்டுது. ராஜா கேட்டுச்சு, ஒரு பொய்யாத ஒரு சொல் கண்ணே நம் காதல் நிஜம் என்று சொல்றது மாதிரி ஒரு பொய்யா கூட ஒரு எவனா ஒருத்தர் ராஜா ஊழல் பண்ணான்னு சொல்லுவான்னு ஞாயிற்றுக்கிழமை கூட அதை திறந்து வச்சிருந்தேன். ஒருத்தர் கூட சொல்லலன்னு சரி தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த ராஜாவையும் ஜெயில போட்டீங்க. ஆக வன்மையா கொடுமைப்படுத்துற அந்த இதை பத்தி கண்டிக்க மாட்டார் விஜய். வெறும் திமுக ஒழிக, திமுக ஆட்சியை விட்டு விரட்டணும், நான் வந்து உட்காரணுங்கிறாரு. என்ன சார் நியாயம் இது? நான் சொல்றேன், இந்த வாட்ச் இருக்கு, இந்த வாட்ச் இப்ப ஒண்ணு அஞ்சு, இப்ப ஒண்ணு அஞ்சு. இந்த வாட்ச் கீழே போட்ட உடஞ்சிருச்சு, ஓடாத வாட்ச். நாளை காலையில விடிய காலம் பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு, ஒண்ணு அஞ்சுக்கு ஒண்ணு அஞ்சை காட்டும். நாளைக்கு மத்திய நாளைக்கு மத்தியானம் ஒண்ணு அஞ்சு பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சை காட்டும். ஓடாத கடியாரம் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டும். ரெண்டு நேரம் ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டுறதுனால கடியாரம் ஓடுறதா அர்த்தம் இல்லை. ரெண்டே ரெண்டு மாநாடு வேற என்ன நடத்திருக்காரு? மாநாடு பார்ட் டைம் ரெண்டு மணி நேரம். நாங்கெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் நடத்துவோம். ரெண்டு மணி நேரம் மட்டும் நடத்துறாரு, சூட்டிங் மாதிரி நடத்துறாரு. ராத்திரி சாயந்தரம் மாநாடு நடத்த மாட்டேங்கிறாரு. சாதி எந்த கிளப்புக்கு போவாரோ என்ன பண்ணுவாரோ புண்ணியம் தெரியாது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கே முடிக்கிறார். ஒரு குற்றச்சாட்டு இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட்டா நேரா முதலமைச்சர் பதவியில போய் உட்கார்ந்துடணும். எந்த இடத்துல சந்திச்சிருக்கீங்க? நம்ம நம்ம திட்டிக்கிட்டு இருக்க விஜயகாந்த் கூட இடைத்தேர்தல் வந்தாரு. நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கிற எம்ஜிஆர் கூட திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் இருந்தார். எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் போது நாவலர் போன்றவங்க, நாஞ்சிலார் போன்றவங்க பக்கத்துல இருந்தாங்க. பண்ருட்டி ஆரம்பிக்கும் பேர் ஆரம்பிக்கும் போது, விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி மாதிரி மூத்த சீனியர் இருந்தாங்க. ஒண்ணுமே இல்ல. வைகோ ஆரம்பிக்கும் போது கூட அழகு திருநாசு, விஸ்வநாதன்லாம், திருச்சி செல்வராஜெல்லாம் வேங்கடபதிலாம் இருந்தாரு. உனக்கு யார் இருக்கா? பாக்கியராஜ் கட்சி நடத்தும் போது கூட ஏவா வேலு இருந்தாரு, கே பி ராமன் இருந்தாரு. உனக்கு யாரும் இல்ல. மூணு தெரு கூட இருக்காதுங்க ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில. அந்த ஆள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் பேர் என்ன?
புஷி ஆனந்த். அந்த புஷிங்கிற ஆனந்த் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுக்கிட்டு பாண்டிச்சேரியில இருந்து புஷிங்கிறது புஷின்னு ஒரு ஊரு, ஊர் பேர். பாண்டிச்சேரியில இருந்து ஒருத்தரை கொண்டாந்து தமிழ்நாட்டுல கொண்டாந்து போடுறான், அதுக்கு பேரு தமிழக வெற்றி கழகமா. தமிழ்நாட்டுல ஆள் இல்லையா? அவன் ஒரு மூணு வார்டு, மூணு வார்டுக்கு ஒரு எம்எல்ஏ அந்த காலத்துல இருந்தவன் ஜாதி படத்துல வந்திருப்பான். அடுத்த வேலை செய்யல தோத்து போயிட்டான். அவனை வச்சுக்கிட்டு அவன் வழிகாட்டுவானா? இல்ல சுரண்டல் லாட்டரி சீட்டு வச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்கிற மார்ட்டின், அவனுக்கு சுரண்டத்தை தவிர எதுவும் தெரியாது. சுரண்டா ஒரு காசு, நாய் வித்த காசு குலைக்காது. அவன் சுரண்ட காசு கொடு, ஏதோ ஒரு மாநாட்டுக்கு கொடுத்தியா காசை வாங்கிக்க. ஆனா அதை விட்டு விட்டு அவனே ஒரு கொள்கை செயலாளரா போட்டு அவர் என்ன துணை முதலமைச்சர் ஆக்க முடியல? ஏன் இப்படி அலையிறீங்க? உங்களோட யாருமே வரல. நீ ஏன் ஒரு இந்த இவர் இருக்காரு பக்கத்துல அன்பரசன், அவர்கிட்ட ரெண்டு கார் ஒரு நாள் கேட்டேன். அவர் சொன்னாரு என்கிட்ட கார் இல்லைன்னு. இவர்கிட்ட கேட்டேன், சீனிக்கிட்ட ஒரு ரெண்டு பைக்கு கொடுங்க என்ன, ஒரு பைக்கு தாங்க என்ன, ரெண்டு பைக் இருந்தா தருவேன்னு. அவரை கேட்டேன் செல்வன் என்ன, அவர்கிட்ட சைக்கிள் இருந்தா தாங்கன்னு கேட்டேன். சைக்கிள் இல்லைன்ட்டாரு. ஒரு நாள் சட்டை கல்யாணத்துக்கு போன சட்டை கேட்டேன், ரெண்டு சட்டை கொடுன்னு கேட்டேன். இல்ல நான் அவரை தர முடியாதான்னாரு. இது வரைக்கும் இல்லைன்னு சொன்ன, இதை மட்டும் தர முடியாதுன்னு சொல்றியேன்னு கேட்டேன். இல்லாத கேட்கும் போது சொல்ல முடியும், இருக்கிறத கேட்டா தர முடியாதுன்னு சொல்ல முடியும். ஒண்ணுட்டு இருக்கிற பணத்தை வச்சுட்டு ஒரு தயாரிப்பாளர்களை வாழ வைக்க மாட்டேங்கிற, ஒரு நல்லது கெட்டது கொடுக்க மாட்டேங்கிற, வீட்டுல உட்கார்ந்து வெளில வந்தா பத்து பேர் வச்சு சூட்டிங் போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு அரிசியை ஒரு பத்து பேர் மட்டும் கொடுக்குற, நீ இந்த நாட்டை ஆள புரியா? திமிர்த்தனத்துக்கு ஒரு எல்லை இல்லையா? ஆக சமீபத்தில் நடத்தின விஜய் கூட்டம் என்பது கூடி கலந்த கூட்டம். ரசிகர்களை பாக்குறது உன்ன மாதிரி பத்து முறை நடத்தலாம். எங்க ஆந்திராவுல சிரஞ்சீவி ஆளே இல்லாம போயிட்டான், அட்ரஸ் இல்லாம போயிட்டு கட்சியே காணும். நீ அந்த ஒரு நூத்துல ஒண்ணு கூட கூட்டத்தை கூட்டல, உனக்கெல்லாம் யார் ஓட்டு போட போறா? ஆகவே மக்கள் சேவை செய்யாதவர்களுக்கு வெறும் முதலமைச்சரா ஆகிறதுக்கு நடிகரா இருந்தா மட்டுமே, வெறும் நடிகரா இருந்தா மட்டுமே பாஸ்போர்ட் உடனே முதலமைச்சர் ஆகலாம்னு நினைச்சேன்னா அந்த பைத்தியக்காரத்தனத்தை என்ன போய் சொல்றது? இந்த தேர்தலுக்கு உனக்கு சரியான மறுநடி கொடுத்தா தான் இனிமே எதிர்காலத்துல இந்தியாவில எந்த ஒரு நடிகரும் கட்சி ஆரம்பிக்கிற எண்ணமே வரக்கூடாது. அந்த மரண அடிய தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. தங்க தளபதியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி திரௌபதி சேலையை உருவ உருவ சேலை வந்துகிட்டே இருக்கும், மானத்தை காப்பாத்துறதுக்கு. ராமாயணத்துல ஆஞ்சநேயருடைய வாளு சுருண்டுகிட்டே நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கும். ஏன்? அவனுடைய தன்மானத்தை காப்பாத்துறதுக்கு ராவணன் நவையில்லை.
எப்படி ஆஞ்சநேயர் வால் நீண்டுகிட்டே இருந்துச்சோ, திரௌபதியோட சேலை நீண்டுகிட்டே இருந்துச்சோ, தினத்தந்தியில சிந்து பாத்து கதை எப்படி நீண்டுகிட்டே இருக்கோ, நைல் நதி எப்படி நீண்டுகிட்டே இருக்கோ, அது மாதிரி எங்க தளபதியுடைய சாதனை நீண்டுகிட்டே இருக்கு, ஏழை மக்கள்கிட்ட போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. ஆகவே இந்த தேர்தலில் திங்களுக்கு பிறகு செவ்வாய் என்பதில் மாற்றம் இருக்கலாம், ஜனவரிக்கு பிறகு பிப்ரவரி கூட மாற்றம் இருக்கலாம். ஆனால் வருகின்ற தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்தில் நடக்கிற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இருநூத்தி முப்பதும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.